அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்கள் நண்பன் 9468. ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தேங்க, திரும்பி வந்துட்டேன். நீங்களும் எல்லாம் வேலையிலேருந்து கிளம்புவீங்க, கிளம்பியிருப்பீங்க. வீட்டுக்கு போகணும், போய் சேர்ந்தவங்க இருப்பீங்க. காப்பியெல்லாம் டீ எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வேலையை முடிஞ்சது, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது ரொம்ப தூரம் போயிட்டு வரும்போது சரியான மழைங்க, பாதி தூரம் வரைக்கும் பயங்கரமான மழை பேட்டி தள்ளிச்சு. சரி, என்னடா அந்த மழை இது மாதிரி பெய்யுது, நம்ம எப்படா வீட்டுக்கு போக போகிறோம்னு நினச்சி வந்தேன். ஆனால் பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா மழையே இல்லைங்க, சுத்தமாக மழையே இல்லை, காஞ்சி போய் கிடக்கு. காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா? நம்ம இருக்கக்கூடிய இடத்துல எப்படி காஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா? அந்த மழை பெஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நான் வீட்டுக்கு போக போகிறேன்னு நினச்சேன். ஆனால் கருமேகத்தோடு தான் இருக்குது. ஸோ மழை ராத்திரி வருமானு தெரியாது. வந்தால் கண்டிப்பாக நாளைக்கு கமெண்ட்ல பதிவில் காட்டுறேன். ஓகே நண்பர்களே, எப்படி அந்த மழையில் வீட்டுக்கு போக போகிறோன்னு நினச்சேன். ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல மழையே இல்லை. ஓகே நண்பர்களே, ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரை உங்களுடன் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. Bye, see you, good night.